Bala sir கம்பெனிலேருந்து எனக்கு ஃபோன் வந்தது. ஏன்னா பாலா சார் கம்பெனிலேருந்து ஃபோன் வந்து நிறைய பேர் பாலா சார் பேரை யூஸ் பண்ணி கெட்ட பேர்லாம் இது பண்ணியிருக்காங்க. அதனால் அவர் கம்பெனிலேருந்து எனக்கு ஃபோன் வந்தோடனே இது உண்மையா பொய்யான்னு தெரியலையே அப்படின்னு 4-5 பேர்த்த விசாரிச்சோன்னா பாலா சார் ஆஃபீஸ் தான், நீங்கள் போங்க அப்படின்னாங்க. அருண் விஜய் கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த கேரக்டர் இவங்க தான் பண்ணுறாங்க அப்படின்னு. ஓகே அப்படின்னு எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சோடனே நான் சாப்பிட போய் உக்காந்தோடனே அங்கெல்லாம் பேசிக்கிட்டாங்க. எதுவுமே சொல்ல பாலா சார், எதுவுமே எனக்கு கலெக்ஷன் சொல்ல, எதுவுமே சொல்லலை. அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட 18 டேக் போயிருக்கீங்க, அந்த 18 டேக்லேயும் உங்கள் எனர்ஜி அப்படியே இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு டேக்குக்கும் அவங்க எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ஆகணும், ஜூனியர் ஆர்டிஸ்ட் இந்த பேர் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னாங்க. அப்படியா சந்தோஷங்க அப்படின்னு முடிச்சுட்டு நைட்டு நான் கிளம்புறப்போ சார் எதுக்கால வந்தார் கேரவன் போகிறதுக்கு. சார் உங்கள் கூட எனக்கு ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னு. வாமா எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு, நீ ரொம்ப நல்லா நடிக்கிற அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷங்க சார். அன்னைக்கு வந்து எனக்கு ஆஸ்கார் அவார்டு வாங்கின மாதிரி ஒரு சந்தோஷம். என் பசங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொன்னேன், சார் பாலா சார் கையில் நான் பேர் வாங்கிட்டேன்டா அப்படின்னு. அதே மாதிரி 15 நாள் கழிச்சு ஷூட்டிங்க்கு போகிறேன். அப்பயும் கூப்பிட்டு நான் கேட்குறாரு, உன் பேர் என்ன? ஜெயந்தி மாலா சார். ரொம்ப நல்லா நடிக்கிற நீயே அப்படின்னாரு. அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் ஒரு பெரிய டைரக்டர் வந்து யாரையும் இது சொல்லணும், ஆனால் கூப்பிட்டு பாராட்டினார்.
பாராட்டணும்.